அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் 5/7/2024 என்று நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு 10 கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரனும், கடகத்தில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு 5/7/2024 தேதியான இன்று உங்களுடைய ராசிக்கு புண்ணியம் தரும் அமாவாசை தினமாக வழிபடப்படுதுங்க. அதாவது இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவிங்க. மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் 9ஆம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்யப்படுகிறதுங்க. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகங்க. அதில் அமாவாசை மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளாகுங்க. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம் அமாவாசை எனப்படுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு ஆசை பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக் கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்கள் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவரின் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. அகால மரணம் அடைந்து ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெற கொடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களுடைய சந்ததியினருடைய வழிபாடு முறையாக சரியாக செய்யாததுதாங்க காரணம்.
இறந்த பிறகு ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணம் வந்துவிடுங்க. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நற்சக்தி உடையதுதாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினரின் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் திலகோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தி அடைய செய்து விடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலன் தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படுங்க. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவன் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட்டு செல்லக்கூடாது. அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிது நலம் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையேயுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரி சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறதுங்க. மாதம் தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை நீங்கள் பெறலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல நீங்கள் எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துதுங்க. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாங்க. அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டுங்க. இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்க கூடாது என்று மாலை உணவை எடுத்துக்கொண்ட பின்னர் தான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பா இன்றைய நாளில் அன்னதானம் வழங்குவது மேலும் சிறப்புங்க. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். அதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டுங்க. முக்கியமாக முன்னோரை நினைத்து 4 பேருக்காவது உணவு வழங்க வேண்டுங்க. இது இருப்பதிலேயே மிக பெரிய புண்ணியம் தரும் ஒரு வழிபாடாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசினியர்களுக்கு இந்த 5/7/2024 இன்று மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதும் தன குடும்ப ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால உங்களுக்கு வருமானம் என்பது தேவையான அளவுக்கு இருக்குங்க. சுக்கிரன் சாதகமாக இருப்பதால கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகளும் வருமானமும் அதிகரிக்குங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்ட வந்த வாய்ப்புகளும் கூட மீண்டும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அதிக முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சகோதர உறவுகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு கை கொடுத்து உதவும் விதமா அமைய இருக்குதுங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய லாப ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குதுங்க. சனி வக்ரம் பெறுவதால் சனியால் ஏற்பட ஏழரை சனி துன்பங்கள்ல சிறிய ஆறுதல் ஏற்பட இருக்குதுங்க. இந்த முன்னோர்களுடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, பல கிரக நிலைகள் எதிர்நிலையில் இருப்பதால் எந்த வேலை செய்தாலும் முழு ஈடுபாடுடன் செய்ய இயலாதுங்க. வேலைகள்ல திருப்தி இருக்காது, மற்றவர்களையும் திருப்தி செய்ய முடியாதுங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால நாக்கை கட்டுப்படுத்த வேண்டுங்க. மிக எளிதாக உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிட்டு வருத்தப்படுவதில் பயன் இல்லைங்க. ராசியில் ராகு இருப்பதால் அவ்வப்பொழுது உடல்நல பிரச்சனைகள் தலை தூக்குங்க. மனம் கற்பனையான எண்ணங்களால் அல்லல் படுங்க. கவனம் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.